தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது 1000 வருட தணிக்கை. 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வாக்கியம் சொல்கிறது, தேவதூதர்களையும் நியாயம் தீர்ப்போம் என்று அறிவீர்களா? அப்படி இருக்க இந்த ஜீவனுக்கேற்றவரை நீங்கள் தீர்த்து கொள்ளக்கூடாதிருக்கிறது எப்படி? 1 கொரிந்தியரிலே பவுல் கூறுகிறார். அன்றாக இயேசு கிறிஸ்து முதலாம் உயிர்த்தெழுதலுக்கும் இரண்டாம் உயிர்த்தெழுதலுக்கும் இடையே அந்த 1000 ஆண்டுகளில் துன்மார்க்குடைய நியாய தீர்ப்பு நடைபெறுகிறது. இரண்டாம் முறைக்கு அடுத்து நடக்க இருக்கிற நிகழ்ச்சியாக அப்போஸ்தலனாகிய பவுல் இதை குறிப்பிடுகிறார். ஆதலால் கர்த்தர் வருமளவும் நீங்கள் காலத்துக்கு முன்பே யாதொன்றை குறித்தும் தீர்ப்பு சொல்லாதிருங்கள். இருளில் மறைத்திருக்கிறவர்களை அவர் வெளியங்கரமாக்கி இருதயங்களில் யோசனைகளையும் வெளிப்படுத்துவார். அப்பொழுது அவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால் உண்டாகும். 1 கொரிந்தியர் 4:5 வாசிக்கிறோம். தானியேலும் நீண்ட ஆயுசுள்ளவர் வந்தபோது நியாய விசாரிப்பு உன்னதமானுடைய பரிசுத்தவான்களுக்கு கொடுக்கப்பட்டது என்று கூறுகிறார். தானியேல் 7:21 வாசிக்கிறோம். இந்த காலத்தில் நீதிமான்கள் தேவனுக்கு முன்பாக ராஜாக்களும் ஆசாரியமாய் இருப்பார்கள். அன்றியும் நான் சிங்காசனங்களை கண்டேன், அவைகளின் மேல் உட்கார்ந்தார்கள். நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி அவருக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது. இவர்கள் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக ஆசாரியராய் இருந்து அவரோடு கூட 1000 வருஷம் அரசாளுவார்கள். வெளிப்படுத்தல் 20:4-6 வாசிக்கிறோம். யோவான் எழுதுகிறார், இந்த சமயத்தில் பவுலால் முன்னிறுத்தப்படி பரிசுத்தவான்கள் பூமியை நியாயம் தீர்ப்பார்கள். 1 கொரிந்தியர் 6:2 வாசிக்கிறோம். இந்த காலத்தில் தான் கிறிஸ்துவோடு சேர்ந்து அவர்கள் துன்மார்க்கரை நியாயம் தீர்ப்பார்கள். அவருடைய கிரியைகளை வேதாகமத்தில் உள்ள சட்டங்களோடு நியாயத்தீர்ப்பு 10 கட்டளையோடு ஒப்பிட்டு பார்த்து அவர்கள் சரீரத்தில் செய்த செய்கைக்கு தக்கதாக தீர்ப்பளிப்பார்கள். துன்மார்க்கர் குடிக்க வேண்டிய உக்கிரத்தின் அளவு அவரது கிரியைக்கு தக்கதாக அளிக்கப்படும். மரண புத்தகத்தில் அவருடைய பெயருக்கு எதிராக அந்த தண்டனை எழுதப்படும். சாத்தானும் அவருடைய தீய தூதர்களும் கிறிஸ்துவாலும் அவருடைய ஜனத்தினாலும் நியாயம் தீர்க்கப்படுவார்கள். தேவதூதர்களையும் நியாயம் தீர்ப்போம் என்று அறிவீர்களா?
வசனம் 31 பவுல் கூறுகிறார், யூதா தமது நிருபத்திலே தங்களுடைய ஆவி மேன்மையை காத்து கொள்ளாமல் தங்களுக்குரிய வாசஸ்தலத்தை விட்டுவிட தூதர்களையும் மகா நாளில் நியாய தீர்ப்புக்கு என்று நித்திய சங்கிலினாலே கட்டி அந்தகாரத்தில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். யூதா 6 என்றார். 1000 வருடத்தில் முடிவிலே இரண்டாம் உயிர்த்தெழுதல் நடைபெறும். மரித்திருந்த துன்மார்க்கர் எழுந்து எழுதப்பட்ட தீர்ப்பை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக தேவனுக்கு முன்பாக நிற்பார்கள். நீதிமான்களுடைய உயிர்த்தெழுதலை விவரித்த பின்பு மரணமடைந்த மற்றவர் அந்த 1000 வருஷம் முடியும் அளவும் உயிரிடவில்லை. இதுவே முதலாம் உயிர்த்தெழுதல். வெளிப்படுத்தல் 20:5 யோவான் எழுதுகிறார், துன்மார்க்கரை குறித்து ஏசாயா எழுதும்போது அவர்கள் கெபியில் ஏகமாய் கட்டுண்டர்களை சேர்ந்து காவலில் அடைக்கப்பட்டு அநேகர் சென்று பின்பு விசாரிக்கப்படுவார்கள் என்று சொல்லி ஏசாயா 24:22 வாசிக்கிறோம். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, 1000 வருடம் தணிக்கை பரலோகத்திலே நடைபெறும் நியாயத்தீர்ப்பு. இந்த நியாயத்தீர்ப்பிலே நீதிமான்கள் துன்மார்க்கருக்கு நியாயம் விசாரித்து அந்த 1000 வருஷம் முடிந்து மீண்டுமா இயேசு கிறிஸ்து பூமிக்கு வருவார் என்று சொல்லி வேத வாக்கியம் சொல்கிறது. சங்கீதத்திலே வாசிக்கிறோம் 91:14, அவனிடத்தில் வாஞ்சியாய்க்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த காலவேளை உங்களை ஒப்புக் கொடுங்கள். தேவன் உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். இந்த சத்தியத்தை மற்றவர்களுக்கு சொல்லுங்க, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். இந்த செய்தியை கேட்ட உங்களையும் இந்த நாளை திருமண நாளையும் பிறந்த நாளையும் காணுகிற பிள்ளைகளை தேவன் தாமே ஆசீர்வதிப்பார்.